Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்நாக் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்பவே கிறிஸ்பியாக பிள்ளைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடக்கூடியதான ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதாவது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து ஒரு ஷைனிங்காக, அதாவது என்ன சொல்லுவாங்க, பிராசோ, டிஷ்யூ பிராசோ, ஓகேங்களா. ஃபுல்லாக பாடியில் அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா அழகான லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியில் பத் அழகான டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. த்ரீ ஃபோர்த் வேணாலும் நீங்கள் தச்சிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல லென்த்தாக தான் இருக்கும். நான் கொஞ்சம் வயசானதுனால இப்படி போட்டிருக்கேன். சின்ன பிள்ளைங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா. இதில் வந்து மொத்தம் ஆறு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். நிறைய பேர் கேட்கிங்க கொரியர் அமௌண்ட்னா என்னென்னு. சாரி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் கொரியரில் நமக்கு வந்து காசு வாங்குவாங்க. இந்த சாரி ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒரு கிலோவுக்கான கொரியர் அமௌண்ட் வாங்குவாங்க, ஓகேங்களா. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு கொரியர் சார்ஜ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். தெரியாதவங்க நம்ம morning eight o'clock video, அதாவது கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். வாங்க நம்ம என்ன ரெசிபி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஸ்நாக் பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோவில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா பிள்ளைங்க எல்லாருக்குமே பொட்டேட்டோ வந்து பிடிச்சது. நீங்கள் எத்தனை பொட்டேட்டோ வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். ரெண்டாக கட் பண்ணி ஃபர்ஸ்ட்லேயே அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அவிச்சு இந்த மாதிரி தோலெல்லாம் உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொட்டேட்டோ வேக வைக்கும் போது உருளைக்கிழங்கு ரொம்ப குழைய வச்சுட்டிங்கன்னா உங்களால் வந்து இந்த மாதிரி துருவி எடுக்க முடியாது. ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா. இப்போ நான் வந்து ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இருக்கிறதுல குட்டி குட்டியாக துருவோம் பார்த்தீங்களா, அந்த இதை எடுத்துக்கோங்க. அதாவது மீடியமாக எடுத்துருக்கேன், ரொம்ப சின்னது வேண்டாம். கொஞ்சம் மீடியம் சைஸில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை கை வச்சு நீங்கள் பசைகிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்படி எடுத்தால் ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம துருவி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு அழகாக இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க, ஓகே. இந்த மாதிரி துருவி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கோங்க. இதை போட்டுக்கோங்க. இது கூட நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறோம்னா, காரத்துக்கு வந்து நீங்கள் தனி மிளகாய் தூள் போட்டாலும் ஓகே தான். இப்போ நான் வந்து இன்றைக்கி பெப்பர் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சி இந்த பாருங்க, நீங்கள் பெரிய ஸ்பூனாக ஒன்று போட்டுக்கோங்க. நான் இதுவே ரொம்ப பொடிசு குட்டி, கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு மூணு ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு பெரிய பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு மூணு போட்டிருக்கேன். அதுக்கு வந்து நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நல்ல கிறிஸ்பிக்காக ஒரு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சம் கொத்தமல்லி இலை. எல்லாத்தையும் நல்லா இப்படி போட்டுட்டு கை வச்சு பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கை வச்சு நம்ம பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு ஒரு பால் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த கோதுமை மாவுலாம் பிசைவோம் பார்த்தீங்களா, அதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு கை வச்சு பிசைங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா பிசைய முடியும். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நான் வந்து பட்டர் ஷீட் இருக்குது, அதனால் நான் பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். பட்டர் ஷீட் இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்மளோட பிளாஸ்டிக் கவர் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஓகே. எடுத்துட்டு இதை எப்படி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இப்போ சப்பாத்திக்கு நம்ம தட்டுவோமா, அதே மாதிரி நம்ம இப்போ திரட்ட போகிறோம். பட்டர் ஷீட்டில் வந்து ஒட்டாது, அதுக்காக தான் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா நீளமாக வர்ற மாதிரி கொஞ்சம் நிதானமாக பார்த்து பார்த்து ஒட்டுங்க. இதை பாருங்கள், ஓகே, நான் அழகாக பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அதாவது இது என்ன சொல்லுவோம், butter butter sheet sorry butter sheet வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒட்டாது. ஓகேங்களா? அதனால தான் நான் பட்டர் ஷீட் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈவனாக நீட்டாக உங்களுக்கு வர மாதிரி பண்ணிக்கோங்க. எனக்கு எப்போவுமே ஷேப் கரெக்டாக வராது. இன்றைக்கி இல்லை, நான் டெய்லி எப்பவுமே சொல்லுவேன், நமக்கு ஷேப் வந்து கரெக்டாகவே வராது. நான் இந்த மாதிரி போட்டு உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு ஒன் ஹவர் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். ஒரு பிளேட்டில் வச்சு மேலே வச்சு அதை அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஒன் ஹவர் கழித்து நம்ம கட் பண்ணி எண்ணெயில் போட வேண்டியதான். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஓகேங்களா? வச்சுட்டு ஒன் ஹவர் கழிச்சு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால் பாருங்கள், இந்த வேலை செய்கிறதுக்கு மேலே எங்களுக்கு அப்படி சொட்டாகுது பாருங்க. இப்போ நம்ம வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒன் ஹவர் ஆகிட்டு பாருங்கள், அதை அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் இருந்து இப்போ எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் அதை அப்படியே போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். நான் ஆயில் ஊற்றியாச்சு. உங்களுக்கு சின்ன பாத்திரத்தில் வேணால் சின்ன பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ தண் எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள்,
ஃபேன் போட்டா?
இங்கே பாருங்கள், நீங்கள் எந்த சைஸில் வேணும், இப்படி நீளமாக வேணாலும் சரி, இதை ரெண்டாக பாதியாக கட் பண்ணி வேணாலும் போட்டுக்கலாம். அது நம்மளுடைய ஆப்ஷன் தான். ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு பெருசாக எடுத்துக்கோமா கத்தி. நான் இந்த அளவுக்கு, அதாவது வந்து நீங்கள் நார்மலாக கடையில் எப்படி வாங்குவோம், கடையில் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அது என்னது, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அவ்வளோதான். எப்படி எந்த சைஸில் வேணுமோ. நான் இப்போ வந்து இதை ரெண்டாக வெட்டிக்கிறேன். ஓகே, இது வரைக்கும் போட்டுருவோம். முதல்ல இந்த மாதிரி ரெண்டாக வெட்டிக்குவோம். கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால இதை வெட்டி எடுத்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாயிடுச்சுன்னு பார்க்குறதுக்கு லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு பீஸ் எடுத்து போட்டுக்கலாமா? போட்டோன்னே மேலே எலும்பி வரணும், நமக்கு வரல அப்படின்னு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம், ரெண்டு நிமிஷம். நீங்கள் இந்த அளவுக்கு பெரிய சைஸாக வெட்டலனாலும் இதை கூட இன்னும் கொஞ்சம் சின்னதாக கூட நீங்கள் வெட்டிக்கலாம். ஓகேங்களா? நான் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டில் எடுத்திருக்கேன். போட்டு பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கடையிலலாம் போயிட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் நம்ம வாங்குறோம் பார்த்தீங்களா, அதை விட இது ரொம்பவே டாப்பாக இருக்கும். வீட்லேயே நம்ம செய்கிறதுனால பிள்ளைங்களுக்கும் ஒரு ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் பாஸ்க்கு நீங்கள் செய்யும்போது உங்களுக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். பிள்ளைங்களும் எங்கள் மம்மி இவ்வளோ சூப்பர் சூப்பராக செஞ்சு தருவாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கூல்லையோ காலேஜில் போய் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு தனி கிரெடிட் வரும். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போடணுமே ஒழிய நீங்கள் இதை வந்து கிளறி விட வேண்டாம். ஓகே, இது கொஞ்ச நேரம் அப்படியே வெந்து மேலே அது பாட்டுக்கு வந்துடும்.
ஃபிங்கர் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடும். உள்ளே போட்ட உடனே அதாவது கரண்டி இரண்டி விட்டுறாதீங்க. அப்படி கரண்டி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஞ்சிரும். இது அப்படியே தன்னாலேயே உங்களுக்கு வந்து கொஞ்சம், அதாவது எப்படி சொல்கிறது, வெந்துடுச்சுன்னா மேலே அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். அப்படி வந்ததுக்கப்புறம் நீங்கள் மாற்றி போடுங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்லேயே நீங்கள் வந்து டக்குன்னு கொண்டு கரண்டி விட்டுட்டீங்கன்னா எல்லாமே உடஞ்சிரும், அதாவது இதாயிரும். ஸோ இப்படி கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்ததுக்கப்புறமா மெதுவாக நீங்கள் திருப்பி போடுங்க. சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. நான் என்ன மெத்தடில் சொல்லிக் கொடுக்குறோம் அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது நான் நிறைய போட்டுட்டேன், நீங்கள் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணாக கம்மி பண்ணி போடுங்க. இப்படி ரெண்டு பக்கமும் நம்ம மாற்றி போட்டு பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்டு பாருங்கள். இந்த டைமில் நம்ம எடுத்துட வேண்டியதான். ஸ்டவ்வை இந்த டைமில் நம்ம சிம் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கொஞ்சம் நல்லா எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துருங்க. எண்ணெய்லாம் ரொம்ப குடிக்காது. மொறு மொறுன்னு உங்களுக்கு அப்படி ஒரு சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவரே உங்களுக்கு அப்படியே வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்குள்ள ஃப்ளேவர் அப்படியே இருக்குது பாருங்களேன். இதை எடுத்து நீங்கள் சாஸில் ஊ தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு பேட்ச் மட்டும் நம்ம போட்டு எடுத்துடலாம், ஓகேங்களா? எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். அடுத்தது வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் நல்லா ஆயில் நமக்கு நல்லா சூடாக தான் இருக்குது. ஸோ அதையும் நம்ம கரெக்டாக கடகடன்னு போட்டு வச்சுருவோம். சாப்பிட்டு பார்க்கலாம். அவ்வளோ சூப்பர், அருமை, ஆஹா அற்புதம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்கும். கட்டாயமாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு போட்டு எடுத்திருக்கேன். நல்ல நாலு பேர் நல்ல தாராளமாக நீங்கள் சாப்பிட்றதுக்கான அளவு இருக்கும். சோடா உப்பு அது இதுன்னு எதுவும் போட்டுறாதீங்க. இப்போ வந்து கையே வைக்கக்கூடாது, அப்படி இருக்கட்டும். அது நல்லா வந்து தன்னால் கொஞ்சம் அந்த மாதிரி ஃப்ளஃபியாக வந்த பிறகு தன்னாலே வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதா, நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். வாயில் வச்சு நீங்கள் கடிக்கும் போது அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இந்த மட்டும் போட்டு எடுத்துடலாம். செகண்ட் பேட்ச் வந்து நமக்கு இன்னும் வெந்துட்டு தான் இருக்குது. இன்னும் மேலே எலும்பி வரல. நான் கொஞ்சம் மீடியமாக தான் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, சாஸ் வந்து பிள்ளைங்க கையில் கொடுத்துருங்க. நல்லா சூடாக தான் இருக்குது. இது நல்லா ஆறுனா இன்னும் ரொம்ப கிறிஸ்பியாக உங்களுக்கு தெரியும். எப்படி பார்த்தீங்களா, சுவை அட்டகாசமாக இருக்குது. வந்து நான் சுட சுட சாப்பிட்டுட்டு இருக்கேன். பிள்ளைங்களுக்கும் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தட்டு ஃபுல்லாக கொடுத்தாலும் காலியாயிரும். இது வந்து தன்னால் இதாயிட்டு. ஆ அடுத்து செகண்ட் பேட்ச் நம்ம எடுக்க வேண்டியதான். அதை நான் சாப்பிட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு. கட்டாயமாக நீங்கள் குட்டி பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.